ஆ எல்லாம் ஒரு நிமிஷம் கவனிங்க. எனக்கு பேர் அவ்வளவு சீக்கிரம் ரெஜிஸ்டர் ஆகாது. ஸோ நான் வைக்கிற பேர்ல நீங்க எல்லாம் ரெஜிஸ்டர் ஆயிக்கோங்க. இவன் பார்க்க கொஞ்சம் பயங்கரமா இருக்கான்ல, என்ன வைக்கலாம்? அவன் பேரு பயங்கரவாதி. அவனை பாரு, பிரச்சனை கொடுப்பான், கண்டிப்பா பிரச்சனை கொடுப்பான். அவனுக்கு பிரச்சனைனே பேர் வச்சிருவோம். உம் வேற யாருக்குமே எனக்கு பேர் தோணல, எனக்கு தோணும் போது வைக்கிறேன். டைம் எடுத்துப்போம். ஓகே? அண்ட் உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் இந்த சிஎம் கிட்ட வாங்க. இந்த சிஎம் உங்களுக்காக எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் பண்ணுவான். <laughs>
சிஎம் அவர்களே, நீங்க டீல் பண்ற விதத்திலே தெரியுது இந்த ஸ்கூலோட ஓல்டு ஸ்டூடெண்ட்.
ஆ
ஆமா, எத்தனை வருஷமா அந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
எத்தனை வருஷமா இந்த ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கேனா? என் ஃபுட் பிரிண்ட் இந்த ஸ்கூல்ல பட்டு பத்து நிமிஷம் தான் ஆகுது. ஆனா அதுக்காக இங்க இருக்க யாராச்சும் என்ன ராக் பண்ணுன்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, விளைவுகளை நீங்க தான் பாத்துக்கணும்.
ஏனுங்க, அப்ப இந்த ஸ்கூலோட நியூ ஸ்டூடெண்டா நீங்க?
ஆமாங்க.
சிஎம் அவர்களே, கீழ ஒரு முப்பது ரூபா இருக்கு, அது உங்களோட தான் பாருங்க.
ம் கண்டிப்பா என்னோட தான் இருக்கும்.
வாங்கடா.
டேய் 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 டேய், நான் சிஎம்டா. டேய் டேய் டேய், விடுங்கடா.
நீ சிஎம்மா?
டேய் டேய்.
சாவடா.